திருச்செந்தூர் சர்ச்சைக்கு மிகப்பெரிய ஒரு பேர் பெற்ற இடம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த குறிப்பாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து திருச்செந்தூர் கோயிலை வச்சு நிறைய வந்திருக்கு. சமீபத்தில் கூட வந்து இந்த விடுதிகள் பிரச்சனை நிறைய வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் புது விடுதி கட்டிட்டோம், அதனால இது பண்ணோம் அப்படின்னா, இந்த புது விடுதி பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து காணொலி மூலமாக இங்கிருந்து திறந்து வச்சிருந்தார். இந்த திறந்து வச்சோம்னா அஞ்சு மாசம் தான் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள். எப்பயுமே எல்லாருக்கும் ஒரு அனுபவம் உண்டு, எல்லாருக்கும் ஒரு கசப்பான அனுபவங்களா இல்லை நல்ல அனுபவங்களா தெரியாது. எப்பயுமே அரசின் விடுதிகள் போய் பார்த்தீங்கன்னா பாதி இருக்கும் பாதி இருக்காது. அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் நிறைய பேருக்கு உண்டு. எப்படி எல்லா விடுதிகளும் ஓரளவுக்கு இருக்கும், ஒரு சில விடுதிகள். ஆனா என்ன ஒரு விதி விலக்கா எப்படி இருக்கும்னா, ஒரு புது விடுதியா இருந்தா குறைந்தபட்சம் ஒரு ஒரு வருடமாவது அதுக்கு உண்டான பொருட்கள் அப்படியே இருக்கும். பட் இங்க அப்படி இல்லை. இங்க ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ எடுத்துருக்காரு, அவர் பேர் பிருத்திவிராஜ். அவர் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து மாதத்துல திறந்த ஒரு ஒரு கட்டடம் போல இருக்காது. உள்ள பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு இருக்கும். ஆனா வெஸ்டர்ன் டாய்லெட் ஃப்ரெஷ் டேங்குன்னா அது இருக்காது. பக்கத்துல பக்கெட் இருக்கும். பக்கெட்ல இருக்கிற டேப்போட இது பார்த்தீங்கன்னா, அந்த டேப்போட இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்துக்கு ஒரு இரும்பா இருக்கும், ஒரிஜினலா போட்டதெல்லாம் காணாம. இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் காணப்படுது. அது மாதிரி ஃபாசட்டுக்குரிய கூடிய டேப் இருக்காது. இதுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளாக அவர் வந்து ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ எப்படி அறநிலைத்துறைக்கு போகணுச்சோ இல்லையோ என்னன்னு தெரியல. அது மாதிரி வந்து ஒரு வழக்கு பதித்து வந்து அதிகாலை நான்கு மணிக்கு அவரை கைது செய்வதற்கு போலீசார் முயன்றுள்ளார்கள். அந்த வீடியோவும் வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த அந்த நபர் அவர் வீட்டில் இல்லை, அவரோட துணைவியார் சொல்றாங்க, அந்த மாதிரி அவர் வீட்டில் இல்லை, நீ எதுவாக இருந்தாலும் காலைல வாங்க அப்படின்னு இருக்காரு. இல்லை எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, எங்க வீட்டில் இல்லாதவருக்கு நாங்கள் எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 இருபது நிமிஷம் வரக்கூடிய வீடியோ நினைக்கிறேன். அந்த வீடியோல இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வெளியிட்டதுனால ஒரு மேல ஒரு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகள் வேற பதிஞ்சு எழுதி இருக்காங்க. ஒரு வீடியோக்காக இவ்வளவு பெரிய கலவரமா, அதிகாலை கைது செல்வது கலவரமா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக பக்தர்கள் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு அறநிலையத்துறை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்ல நடக்கக்கூடிய திருட்டுக்களை வந்து கண்டு கொள்ளாத ஒரு அறமில்லா துறையாக இன்னைக்கு இருக்குங்கிறத பாக்குறோம். இதுல என்ன அப்படின்னா, இந்த பாத்ரூம் எல்லாம் கட்டி கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிவநாடார் அப்படின்னு அவர் தான் வந்து ஒரு இருநூறு கோடி ரூபாய் இதற்காக கொடுத்து இவையெல்லாம் கட்டப்பட்டது அப்படிங்கக்கூடிய செய்தியும் வருகிறது. அப்ப நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்துக்களுடைய கோவில்களுக்கான வசதிகளை இவர்கள் எதுவும் செய்து தரப்போவதில்லை இந்த அரசாங்கம். ஒரு பக்தரால் அவர் செய்யப்பட்ட கூடிய அவருடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி பக்தர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டுமே என்று செய்யக்கூடியதுலையும் போயிட்டு நீங்க எல்லாத்தையும் களவாடி இருக்காங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு மோசமான செயல். இதை தடுக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறது நிர்வாகம்? இந்த கேள்வி எழுமா இல்லையா? என்னன்னு பார்த்தா நமக்கு என்ன தோணுது இதை பார்க்கும்பொழுதுன்னா, இப்ப இலவசமாக இந்த டாய்லெட் இதெல்லாம் கட்டியாச்சு அப்படின்னு சொன்னா அந்த பக்கத்துல கூடிய காசு கொடுத்து குடி கட்டண விடுதிகள் இருக்கும் இல்லையா, கட்டணமா கட்டணம் கொடுத்து குளிக்கிறது மற்ற விஷயங்களுக்காக அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்டவர்களுக்கு காசு கிடைக்காது என்ற நினைவா, அதனால இது எல்லாத்தையும் கழட்டி இந்த இடத்த ஒண்ணுமில்லாம போட்டாச்சு அப்படின்னு சொன்னா மக்கள் இங்க வர முடியாதுல்ல, ஆட்டோமேட்டிக்கா அங்க போவாங்க. அவர் ரொம்ப தெளிவா அந்த வீடியோல காமிச்சிருக்காரு, ஒரு ஒரு பொருளுமே வந்து அங்க களவாடப்பட்டிருக்கு.
அது ரெண்டாவது பொருட்களோட தரமும் அதுல தெரிய ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு தரமா போட்டிருக்காங்கன்றது அதுலயே தெரியுது.
ஆமா, நிச்சயமாக அவங்க வந்து ஒரு அந்த ஒரு ஆர்கனைசேஷன் சிவநாடார் அவங்களுடைய அந்த கம்பெனில இருந்து தான் அதை முழுமையாக செஞ்சிருக்காங்க. அவங்க பண்ணும்பொழுது ரொம்ப தரமான பொருட்களை போட்டு தான் பண்ணணும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துல இருந்து போடுற பாகத்தெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், ஆமா தொட்ட உடனே உடஞ்சு கீழே விழுற மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாம ஒரு மிக தரமான பொருட்களை உபயோகப்படுத்த அவங்க போட்டிருக்காங்க. அதிலேயே இப்போ இப்போ போட்டு கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரியாக நடந்திருக்கிறது. அப்ப இந்த துறை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு மோசமான துறையாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த திருச்செந்தூர் கோவிலை ஒட்டி நீங்க சொன்ன மாதிரி பல சர்ச்சைகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கிறது. இந்த அடிச்சுவிடு பாபு சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அப்பப்ப இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லுவார். அப்ப வந்து பழனி கோவில்ல இருக்கும் பொழுது அங்க ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது சொல்றாரு, ஆஹ் திருப்பதியில இல்லாத என்ன வசதி, எல்லா வசதியும் பாருங்க பழனி கோவிலையும் நாங்க பண்ணிட்டோம், திருப்பதியில இதை விட கூட வசதி இருக்காது, கம்மியா தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பழனியில எல்லாம் நாங்க பண்ணிட்டோம். அப்ப திருப்பதியில போய் அஞ்சாறு மணி நேரம் நிப்பாங்க, இங்க வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிக்கிறதுக்கு திருப்பதி மணி இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாம் நின்று சாமி தரிசனம் பார்த்துட்டு வருவாங்க. கூண்டுல அடைச்சு வச்சிருப்பாங்க, அங்கெல்லாம் போவாங்க. ஆனா இங்க ஒரு ரெண்டு மணி நேரம் நின்று சாமி பாக்குறதுக்கு நம்ம கிட்ட இவங்க பேசுறாங்க அப்படின்னு பேசுனதெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, திருப்பதிக்கு நீங்க கீழ இருந்து நடந்து போறதாக இருக்கட்டும், நடந்து போகக்கூடிய அந்த மலைப்பாதையில கூட எல்லா இடங்களையும் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நான் நடந்து நாங்க போயிருக்கிறதுனால எனக்கு அந்த தெரியும் அந்த ஃபெசிலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்ச தூரம் நீங்க நடந்து போன உடனேவே அவங்களுக்கு வந்து சைடுல வந்து அந்த படிக்கட்டினுடைய பக்கத்துல சை பக்கவாட்டுல இந்த இடத்துல பாத்ரூம் வருங்கிறதுக்கான அறிவிப்பு இருக்கும். அங்கங்க கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கும். அந்த கழிவறைகள் இங்க இருக்க மாதிரி களவான கழிவறைகள் கிடையாது. நீட்டாக மெயின்டைன் பண்ணப்பட்டு நல்ல கழி கழிவறைகள் அங்கங்க இருக்கு. பக்தர்களுடைய வசதிக்காக முழுமையாக இருக்கு. சரி, நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல பன்னெண்டு மணி நேரம் எத்தனை மணி நேரம் அவங்க கூண்டுல அங்கங்க அடைச்சு வச்சாலும் அங்க பக்கத்திலேயே பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள், அடிப்படை வசதிகள் என்ன, குடிநீரோ அல்லது இந்த மாதிரி கழிப்பறையோ எல்லாமே அங்கங்க கட்டி வச்சிருக்காங்க. நீங்க எங்கேயுமே அது மாதிரி அவஸ்தைகள்லாம் நீங்க பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அது சுத்தமா சுகாதாரமா இருக்கும்.
சுத்தம் சுகாதாரத்தோட அங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க என்னடான்னா நீங்க கட்டல, உங்களுக்கு கட்டுறதுக்கு துப்பு இல்ல, அது அங்க திருப்பதி தேவஸ்தானமே கட்டி வச்சிருக்கு. இங்க உங்களுக்கு கட்ட துப்பும் கிடையாது. சரி, பக்தர்கள் அவங்களாகவே கட்டி ஒரு நல்ல பணக்கார வசதி உள்ள ஒருத்தர் அங்க வரக்கூடிய மற்ற பக்தர்களுக்கு உபயோகமாக இருக்கட்டுமேனு ஒண்ணு கட்டி வச்சா அதுலயும் போய் நீங்க களவாடுறீங்க. அந்த களவாடினதை கண்டறிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அதை தடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இதுதான் இவங்க வந்து திருப்பதிக்கு ஈக்குவலா வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதா?
பேசுறது மட்டும் நல்லா இவ்வளவு நீளத்துக்கு அவர் பேசுறாருல்ல. அப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே சொன்னீங்க விடுதிகள்ல பிரச்சனை வந்ததுன்னு. சூரசம்ஹாரம் வரும்போது எப்படி எவ்வளவு மக்கள் அங்க வருவாங்கன்னு தெரியும். அப்ப சூரசம்ஹாரம் வரக்கூடிய மக்கள் எல்லாம் எல்லாரும் அந்த கரெக்டா அந்த சமயத்துக்கு வருவாங்க, கண்டிப்பாக முதல் நாளே வருவார்கள், அந்த விரதம் இருப்பாங்க அங்க வந்து, இதெல்லாம் நம்ம இருக்காங்க. அப்ப அந்த சூரசம்ஹாரத்துக்கு வந்திருக்க மக்கள் தங்குவதற்காக இருக்கக்கூடிய அந்த விடுதிகள்லாம் அது நீங்க வந்து அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் இடிச்சு போட்டாங்க. இடிச்சு போட்டு அது எல்லாத்தையும் கட்டிட்டோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதை திறக்கிறதுக்கு தாமதமாகுது, நாங்க அதை திறந்தாங்க, திறக்கல. இந்த மாதிரியான திறப்பதற்கு முன்னாடியே கூட இல்லை நாங்க வந்து மக்களுக்கு அலோவ் பண்ண போறோம் அப்படின்னாங்க. அதாவது விடுதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற குழப்பத்திலே கடைசி வரைக்கும். அப்ப என்னாச்சு, ஆட்டோமேட்டிக்கா பக்தர்கள்லாம் தனியார் விடுதிகள்ல வேற வழி இல்லை, அவங்க வந்து வரணும்னு முடிவு பண்ணி டிக்கெட் எல்லாம் புக் பண்ணாங்கன்னா அப்ப தனியார் விடுதிகள்ல போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு கடைசியாக அந்த விடுதிகள்லாம் இவன் பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரியான இடைஞ்சல்களை எல்லாம் பண்றது. எதுக்கு இந்த மாதிரியாக எல்லாம் பண்றது அப்படின்னு பார்த்தா, அதே போல பக்தர்கள் அங்க உட்கார்ந்து இருந்தபோது தண்ணி எடுத்து பீச்சி அடிச்சது. கியூல நின்ன பக்தர் ஒருத்தர் இப்ப இறந்து போயிருக்காரு. இப்ப மூணு பேர் வந்து இது போல கியூல நின்னு இறந்து போயிருக்காங்க நெரிசல் தாங்காம. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பதில் சொன்னாங்களா? கேட்டதுக்கு ஆஹ் கூட்ட நெரிசல் காரணம் இல்ல, அவர் ஏற்கனவே அவர் உடம்பு சரியில்லாம இருந்தாரு, இங்க வந்து செத்து போயிட்டாரு. அப்ப மத்தவங்களும் அதே போலதான் செத்து போனாங்களா? கேள்வி வருது இல்ல நமக்கு. அப்ப இப்படியாக வந்து பக்தர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து இனி என்ன பண்ணுவோம், சூரசம்ஹாரமா, ஐயோ வேண்டாம், சூரசம்ஹாரத்துக்கு நம்ம அங்க போனோம் அப்படின்னா நமக்கு எந்த அடிப்படை வசதியும் இருக்காது, நம்ம போய் கஷ்டப்படணும், நம்ம வேண்டாம், நம்ம இங்க இருந்து அப்படியே டிவியில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து போகிறதுக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அச்சப்படுத்தும் விதமா. இப்ப நிஜமாலுமே திருச்செந்தூர் போனா இன்னைக்கு பக்தர்களோட சாதாரணமா ஒரு பக்தரோட மனநிலை என்னவா இருக்கும்னா, திருச்செந்தூர் போனா நம்மளால சாமி தரிசனம் பண்ண முடியுமா? அப்படித்தான் இருக்கு இன்றைய நிலைமை. நீங்க திருப்பதி கூட நீங்க ஒரு டிக்கெட் வச்சிருந்தீங்கன்னா போய் சாமி தரிசனம் பண்ணிடலாம், நிச்சயமா நீங்க தரிசனம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கு. ஆனா நீங்க இப்ப திருச்செந்தூர் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளால சாமி தரிசனம் பண்ண முடியுமா, போனாலும் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே அப்படின்னு பயந்துட்டே தான் ஒரு கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்த அறநிலையத்துறையை எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல நாங்க ஆன்மீக அரசு இத்தனை கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பீட்டல் வேற. அப்ப எதுக்கு இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் எப்பயும் நான் சொல்றதுதான். இப்ப நான் சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக்கா கோவிலுக்கு வரக்கூடிய அந்த கூட்டம் குறைய ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்கு அந்த கோவில் மேல உள்ள ஒரு பக்தி, அந்த ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா மதமாற்றம் என்பது அதிகரிக்கும். அப்ப அறநிலையத்துறை என்பது இந்த மிஷினரிகள், இந்த மதமாற்றக்கூடிய சக்திகளினுடைய ஒரு ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. இந்த குற்றச்சாட்டை நம்ம எப்பொழுதுமே ஸ்ரீ டிவில நம்ம வச்சு கொண்டுதான் இருக்கிறோம்.
இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. இங்க பாருங்க, ஏற்கனவே ஒரு ஹஜ் ஹவுஸ் இருக்கு உங்களுக்கு. அந்த ஹஜ் ஹவுஸ் இருக்கிறத இப்ப இன்னொரு ஹஜ் ஹவுஸ் இங்க பல்லாவரத்துல இப்ப கட்ட போறோம்னு சொல்லி இப்ப அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அப்ப இதுக்கு வந்து மக்களுடைய ஒரு வரி பணத்தை எடுத்து தானே நீங்க இதை சேல் பண்றீங்க. ஆனா கோவில்ல இருக்கக்கூடிய பணத்துல இருந்து நீங்க கோவில்ல வரக்கூடிய மக்களுக்கு எந்த வசதிகளையும் நீங்க செய்து கொடுக்கலன்னா இது எப்பேற்பட்ட ஒரு அரசு அப்படின்னு நீங்க நல்லா பாருங்க. சரி, இந்த விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரியான மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிருத்திவிராஜன் என்பவர் வந்து பல வீடியோக்களை தொடர்ந்து வெளியிட்டு வந்துள்ளார். இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கு. இருந்தாலும் இங்க நடக்கக்கூடிய ஊழல்கள், இந்த கோவிலில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் அனைத்தையுமே அவர் வந்து அவருடைய பதிவுல வந்து பல வீடியோக்களை இது மாதிரி தொடர்ந்து வெளியிட்டு இருக்கார். இப்ப கடைசியா இந்த வீடியோவையும் அவர் இப்ப வந்து வெளியிடவுமே இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் மேல வந்து ஒரு பொய்யான ஒரு கேஸ். அது என்ன மாதிரி கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, பட்டியலின மக்களை அவர் கோவிலுக்குள்ளார அலோ பண்ணல, பட்டியலின மக்களை தடுக்கிறார் கோயிலுக்கு போவதே அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யா ஒரு கேஸையும் போட்டு அவரை கைது செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அவர் அந்த நேரத்துல அவர் வீட்டுல இல்லாத எத்தனை மணி கைது பண்ண வந்திருக்காங்க? அவர் என்ன பயங்கரவாதியா? தப்பி ஓடிட போறாரா? எதா இருந்தாலும் நீங்க நியாயமா கூப்பிட்டு முதல்ல விசாரணை தானே செஞ்சிருக்கணும். அவரை நீங்க கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்திருக்கு, அதனால உங்க மேல வழக்கு பதிஞ்சிருக்கோம், என் எதுக்கான இது என்னன்னு சொல்லி நீங்க விசாரணை பண்ணிருக்கணும். எந்த விசாரணையுமே இல்லாம விடிய காத்தால் நாலு மணிக்கு ஏதோ ஒரு பயங்கரவாதியை கைது செய்வது போல இன்னைக்கு வந்து போலீஸ்காரர்கள் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப அவங்க வீட்டுல அவங்க மனைவியும் குழந்தையும் தான் இருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அவங்க கிட்ட நீங்க கடுமையாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இல்ல அவர் வீட்டுல இல்ல அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அப்ப இந்த மாதிரி அவரை வந்து ஸ்டேஷன்ல பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது தானே ஒரு ப்ரொசீஜர். இரவு நேரங்கள்ல பெண்கள் தனியாக இருக்கும் பொழுது எப்படி இந்த போலீஸ்காரங்க போயிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி அடாவடியா பேச முடியும்? அதுவே ஒரு அஃபென்ஸ் இல்லையா? அப்படியும் இது என்ன அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு குற்றமும் நடக்கவில்லை அங்க.
இவர் ஒன்றும் கொலை குற்றவாளி இல்லை,
கொலை குற்றவாளியா தப்பி ஓடிட்டாரா இல்ல பயங்கரவாதியா?
அவர்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை கிடைக்கும்.
அவங்களுக்கெல்லாம் இங்க நல்லா மரியாதை கிடைக்கும் நீங்க சொன்ன மாதிரி. ஆக மொத்தத்துல இன்னைக்கு இந்த மாதிரியாக போலீஸும் ஒரு அராஜகத்தை இன்னைக்கு நிகழ்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சர்வாதிகார ஆட்சியில மட்டும்தான், அரசுல மட்டும்தான் இந்த மாதிரி எதுவுமே நீங்க பேசக்கூடாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு கருத்து இவங்களுக்கு எதிராக நீங்க பேசியாச்சு, இது முறைகேடாக நடக்குதுன்னு நீங்க வெளியிட்டுட்டீங்கன்னா அவங்களை என்ன மாதிரி ஒரு சொல்லி அவங்கள கைது பண்ணணும் அப்படிங்கறதுல இன்னைக்கு ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இதை தொடர்ந்து செய்து வருகிறது தமிழக காவல்துறை. அப்ப இன்னைக்கு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆட்சிக்கு என்ன நம்ம சொல்லணும், ஒரு சர்வாதிகார ஹிட்லர் ஆட்சி தான் இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு ஒரு விளைவாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். இப்ப நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கருத்து சுதந்திரம் கருத்துரிமை பத்தி பேசுறவங்க எங்க போனாங்க அப்படிங்கிறத பத்தி ஒண்ணு நம்ம தேடணும். அதுக்கு அடுத்ததாக இந்த மனித உரிமை பற்றி பேசுபவர்கள் இங்க அதிக பேர் இருப்பாங்க. மனித உரிமை மீறல் ஏற்பட்டது, மனித உரிமை மீறல், இதுல மனித உரிமை மீறல் இல்லையா? நீங்க அத்துமீறி அந்த வீட்டுக்குள்ளார போய் விடிகாத்தால நாலு மணிக்கு தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை எழுப்பி நீங்க எவ்வளவு தூரம் பேசியிருக்கீங்களே, அப்ப அது மனித உரிமை மீறல் கிடையாதா? அப்போ உடனடியாக மனித உரிமை கமிஷன் இதுக்கு வந்து அவங்க சுமோட்டோவா வந்து இதுல மேல இருந்து இந்த காவல்துறையினர் மேல நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம உமன்ஸ் கமிஷன், ஏன்னா பெண்கள் மட்டும் தனியா இருக்கிற நேரத்துல இவ்வளவு தூரம் நீங்க போய் அங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அவர்களை வந்து அச்சுறுத்தும் விதமாக நீங்க போய் நடந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதனால அவங்களும் வந்து சுமோட்டோவாக வந்து இவர்கள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா ஒரு விஷயம் நான் எனக்கு சொல்லணும் என்னன்னா, இன்னைக்கு நீங்க வந்து ஆட்சியில இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கக்கூடிய மமதையில இந்த மாதிரி பலரை வந்து அந்த அதிகாரத்துல வச்சு உங்களுக்கு எதிராக யாரையுமே பேச விடாம செய்யறதுக்காக இந்த மாதிரியாக காவல்துறையை பயன்படுத்தி கட்டவிழ்த்து இந்த மாதிரி எல்லார் மேலேயும் அதிகாரத்தை பிரயோகப்படுத்தி இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. இது எது இன்னைக்கு நினைவுக்கு வருதுன்னா, இன்னைக்கு திருச்செந்தூர் விவகாரத்திலையும் தொடர்ந்து இதே போல பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி ஆட்சியில் இருந்த போது இதே போல பண்ணிட்டு இருந்தார். அவருடைய பதவியை பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா அதனுடைய கர்மா எங்க வந்ததுன்னா, ஐயோ கொள்றாங்க ஐயோ கொள்றாங்கல்ல முடிஞ்சது. அதே போல கர்மா யாரையும் விடாது என்பதை மட்டும் இதில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.